12 வருஷங்களுக்கு பின்னாடி தரம்சாலாவில ஜெயிச்சு வரலாறு படைச்ச பஞ்சாப் அணி. லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில பஞ்சாப் அணி 37 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு. இது மூலமா 12 வருஷங்களுக்கு பின்னாடி தரம்சாலா மைதானத்துல பஞ்சாப் கிங்ஸ் அணி முதல் முறையா வென்று புதிய சாதனையை படைச்சிருக்கு. இது மூலமா புள்ளிப்பட்டியல்ல 15 புள்ளிகளோட 2வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. ipl தொடரோட 54வது லீக் போட்டியில பஞ்சாப் அணியை எதிர்த்து லக்னோ அணி விளையாடுச்சு. இந்த போட்டியில டாஸ் ஜெயிச்ச லக்னோ அணியோட கேப்டன் ரிஷப் பண்ட் பவுலிங்க தேர்வு செஞ்சாரு. அதுக்கு பின்னாடி களமிறங்கின பஞ்சாப் அணி 20 ஓவர்கள்ல 5 விக்கெட் இழப்புக்கு 236 ரன்களை குவிச்சது. சிறப்பா ஆடின பிராப் சிம்ரன் சிங் 48 பந்துகள்ல 91 ரன்களை விளாசி அசத்தினாரு. அதுக்கு பின்னாடி லக்னோ அணி தரப்புல எய்டன் மார்க்கரம், மிட்செல் மார்ஸ் கூட்டணி தொடக்கம் கொடுத்தது. இதுல பஞ்சாப் அணி தரப்புல அர்ஷ்தீப் சிங் முதல் ஓவரை வீசினாரு. அந்த ஓவர்லயே பந்து ஏடாகூடமா ஸ்விங் ஆக ஆட்டத்துல பரபரப்பு ஏற்பட்டுச்சு. இதுல மிட்செல் மார்ஸ் தூக்கி அடிக்க பந்து அதிக உயரத்துக்கு பறந்துச்சு. அதை சரியா கணிச்சு நேஹல் வதேரோ கேட்ச் பிடிச்சாரு. இதனால மிட்செல் மார்ஸ் டக் அவுட் ஆகி வெளியேற தொடர்ந்து அதே ஓவர்ல எய்டன் மார்க்கரம் 13 ரன்கள்ல போல்ட் ஆகி பெவிலியன் திரும்பினாரு. இதனால பஞ்சாப் அணியோட ஆதிக்கம் ஆரம்பிச்சது. பிட்ச்ல ஸ்விங் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் மறுபடியும் 3வது ஓவரை வீச அர்ஷ்தீப் சிங்க கூப்பிட்டாரு. அந்த ஓவர்ல நிக்கோலஸ் பூரனும் 6 ரன்கள்ல ஆட்டம் இழந்தாரு. இதனால லக்னோ அணி 27 ரன்களுக்கு 3 விக்கெட்டுகளை இழந்து தடுமாறுச்சு. அதுக்கு பின்னாடி ரிஷப் பண்ட், ஆயுஷ் பதானி கூட்டணி களத்துல இருந்துச்சு. இதுல ரிஷப் பண்ட் அட்டாக் செய்யறேன் அப்படின்னு 18 ரன்கள்ல ஆட்டம் இழக்க பின்னாடி வந்த மில்லர் 11 ரன்கள்ல வெளியேறினாரு. இதனால 10 ஓவர்கள்ல லக்னோ அணி 74 ரன்களுக்கு 5 விக்கெட்டுகளை இழந்திருந்தது. அதுக்கு பின்னாடி பதோனி, அப்துல் சமாத் கூட்டணி நேரடியா விளையாடி கொஞ்ச நேரம் போராடுச்சு. வைஷாக் வீசின 12வது ஓவர்ல மட்டும் 2 சிக்ஸ் 2 பவுண்டரி உட்பட 27 ரன்களை விளாசினாரு. தொடர்ந்து சாஹல் பவுலிங்லயும் 2 சிக்ஸ் வீசப்பட ஸ்டாய்னிஸ் வீசின 15வது ஓவர்ல 17 ரன்களை குவிச்சாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப் 81 ரன்களை எட்டுனப்போ அப்துல் சமாத் 45 ரன்கள்ல ஆட்டமிழந்து வெளியேறினாரு. ஆனா இன்னொரு பக்கம் பதோனி 32 பந்துகள்ல அரை சதம் அடிக்க அந்த நேரத்துல பஞ்சாப் அணியோட வெற்றி கிட்டத்தட்ட உறுதியாச்சு. கடைசி ஓவர்ல பதானியும் 40 பந்துகள்ல 74 ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க லக்னோ அணி 20 ஓவர்கள்ல 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 199 ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் காரணமா பஞ்சாப் அணி 37 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்றிருக்கு.